இது போதும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கற்பிச்சுக்கிறாங்க. இதான் எனக்கு பிடிக்குது, இந்த வாழ்க்கை எனக்கு போதும். இப்படிதான் காலமெல்லாம் படுத்து கிடக்குறாங்க. காலமெல்லாம் இதே மாதிரி தான், ஒரு விரிப்பு கூட இல்லாம கைத்து கட்டுல மேனியை உறுத்தக்கூடிய புண்ணாக்கக்கூடிய கைத்து கட்டுல படுக்கிறாங்க. அவங்களுடைய தலையணை, தலையணா என்ன அதையும் சொல்றாங்க ஆயிஷா நாயகி. தலையணா நீங்க ஒண்ணும் பெருசா நினைச்சுக்கிறாதீங்க, இந்த பேரிச்ச மரத்தினுடைய அந்த ஓலைகள் இருக்கும்ல, அந்த ஓலைகள் எல்லாம் உள்ள திணிச்சு தலையணைங்க, பஞ்சு இல்ல, அந்த ஓலையெல்லாம் உள்ள திணிச்சு அதை தச்சு வச்சிருப்போம். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலையணை. இப்படி தலையணை, இப்படி படுக்கிற கட்டில, இப்படி அவங்களுக்கு சாப்பிடுற தட்டு என்ன? தட்டுனா நம்ம சாப்பாட்டுக்கு தட்டு இல்லாம சாப்பிட முடியாது. நம்ம சாப்பாட்டுக்கு இலையாச்சும் வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டதெல்லாம் என்ன? இந்த மாவு உருண்டை தானே. சமயத்துல ரொட்டி, யாராவது கொடுத்தா ரொட்டி சாப்பிடுவாங்க. இந்த ரொட்டியை சாப்பிடுவதற்கு கூட தட்டு இல்லாம ஒரு துணியை விரிச்சு அதுல போட்டு சாப்பிடுவாங்க. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு வகவையாட்டி வச்சிருப்போம். சைனாவுல இருந்து ரங்கூன்ல இருந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் என்ன செய்யும், நம்ம கிட்ட இருக்கும். இன்னைக்கு என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை என்னன்னா தட்டு கூட இல்லாத நிலைமை, தட்டுல கூட சாப்பிடுறது இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு விருந்துக்கு போறாங்க, அங்க இந்த சிற்கான்னு சொல்லுவாங்கல்ல, வெனிகர் காடிம்பாங்க, இந்த ஊறுகாய்க்கெல்லாம் ஊத்துவாங்க, கறி குழம்புக்கெல்லாம் ஊத்துவாங்க தெரியுமா வெனிகர் இருந்து. இந்த வெனிகரை கொண்டாந்து வச்சு ரொட்டியை வைக்கிறாங்க. அவங்க வெறுமன மாவை திங்கிறாள் தானே, இந்த ரொட்டியில அந்த ரொட்டியை தூக்கி அந்த வெனிகர்ல முக்கி சாப்பிட்டுக்கும் போது நிஅமல் உதுமுல் ஹல்லு, ரொம்ப குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கிறதுங்கிறாங்க. இது அருமையா தெரியுது உங்களுக்கு தெரியுமா? இந்த வெனிகர்ல முக்கி சாப்பிடுறதுதான் அவங்களுக்கு குழம்பு. அது குழம்புன்னே சொல்றாங்க, நிஅமல் உதுமுல் ஹல்லு, இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கிறது என்று சொல்ற அளவுக்கு இந்த ரொட்டிக்கு இது கிடைச்சாலே அது பெரிய சிறந்த உணவு. வெறுமனே மாவு திங்கிறத விட ரொட்டி சிறந்தது. ரொட்டியை வெறும் ரொட்டியை திங்கிறத விட இதுல முக்கிய திங்கிறது இன்னும் நல்லது. அந்த வகையில சிறந்ததுங்கிறாங்க. இதெல்லாம் எப்ப தெரியுமா? மதீனாவுடைய ஆட்சி தலைவராக மன்னராக இன்னைக்கு இருக்கிற நம்ம வாஜ்பாயா இருந்தாலும் சரி, குஜராலா இருந்தாலும் சரி, தேவகவுடா இருந்தாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் இல்லாத அதிகாரம் இருந்த நேரம். இவங்கெல்லாம் என்ன அதிகாரம் இருக்கு? பார்லிமெண்ட்ல கொடர்னு குடைஞ்சு விடுவான், கேட்க நாதி இல்ல. அவங்கதான் எல்லாம் ஆளினால். இந்த ஆளினாலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமையும் கொஞ்சம் பாருங்க. நம்ம நினைக்கலாம் ஒன்னும் இருந்திருக்காது போல இருக்குது, அதனால இப்படி செஞ்சிருப்பாங்க. அப்படி கிடையாது. மஸ்ஜித் நபவியில அவங்க பள்ளிவாசல் கட்டி வச்சிருந்தாங்க இல்லையா, அதுல வந்து குவியலாக பேரிச்சம்பழங்களாக குவிஞ்சு கிடக்கும். ஜக்காத், ஜக்காத்துன்னு Islam த்துல ஒரு சட்டம் இருக்குல்லங்க. ஜக்காத்துனா வசதி உள்ளவர்கள் தங்களுடைய வருமானத்துல சொத்துல 2.5% ஏழைகளுக்காக கம்பல்சரியா கொடுக்கணும். இஸ்லாமிய ஆட்சி இருந்தா கம்பல்சரியா எடுக்கும், வசூல் பண்ணும், வசூல் பண்ணி அதை கொடுக்கணும். இந்த ஜக்காத்துங்கிற முறையில கோதுமையா குவிஞ்சு கிடக்கும்.
பேரிச்சம்பழங்களாக குவிஞ்சு கிடக்கும், தங்க நகைகளாக வந்து குவியும் ஜக்காத்துன்னு சொல்லி இப்படி பள்ளிவாசல்ல குவிஞ்சு கிடக்குது. அந்த நேரத்தில் உங்களுடைய பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக வீட்டு பேரன், பாத்திமா நாயகுடைய மகன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்க ஓடி விளையாடுவாங்க. சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை, ஒரு 7-8 வயசு பிள்ளை. இந்த சின்ன குழந்தை அப்படி ஓடும் பொழுது பள்ளிவாசல்ல இருந்த ஒரு பேரிச்சம்பழத்தை வாயில போட்டுறாங்க. பள்ளிவாசல்ல குவிச்சு கிடக்குது பேரிச்சம்பழம். எதற்கான பேரிச்சம்பழம்? ஜக்காத்தாக வசூலிக்கப்பட்ட பேரிச்சம்பழம், ஏழைகளுக்கு சேர வேண்டிய பேரிச்சம்பழம், இல்லாதவர்களுக்கு விநியோகிப்பதற்காக வேண்டி தனவந்தர்கள் வழங்கிய பேரிச்சம்பழம். அதுல இருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டுறாங்க. தூரத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க. வேகமா ஓடி வந்து வாய்க்குள்ள விரல விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து போட்டு துப்பு துப்புங்கிறாங்க. துப்பு இத துப்புன பிறகு சொல்றாங்க, இது இந்த முகமதுக்கும் முகமதுடைய சந்ததிகளுக்கும் இது ஹராம். முகமதுக்கு மாத்திரமில்லை, எனக்கு மாத்திரமில்லை, என் குடும்பத்துல வாரிசா பிறந்ததுக்காக வேண்டி உனக்கும் ஹராம். கியாம நாள் வரைக்கும் எவனெல்லாம் என் வாரிசுல வர்றாங்களோ அத்தனை பேருக்கும் இந்த பொது பணம் ஹராம்ட்டாங்க. இந்த பொது காசு, பைத்துல் மாலுடைய காசு, ஏழைகளுக்கு உள்ள காசு நானும் தொடமாட்டேன். எனக்கு வாழ்க்கைப்பட்டதால் என் மனைவியும் தொடக்கூடாது, எனக்கு பிறந்ததுனால் என்னுடைய மக்களும் தொடக்கூடாது. இவர்களோட மாத்திரம் இல்ல, இனி உலகம் அழிகிற காலம் வரைக்கும் யாரெல்லாம் என்னுடைய சந்ததின்னு வர்றானோ அவனும் தொடக்கூடாது. எதுக்கு சொன்னாங்க? நாளைக்கு ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு நாங்க நபியுடைய வாரிசு எங்களுக்கு தாங்கன்னு கேட்டக்கூடாதான். அந்த மனிதனுடைய பெயரை பயன்படுத்தி இந்த ஏழைகளுக்கு சொந்தமான நிதியை தன்னுடைய சந்ததிகள் கூடுதலா பெறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த சந்ததிகளுக்கே ஒரு பெரிய சுமை, பெரிய கஷ்டத்தை. அது எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிக்கிறான், எதுக்கு அவந்திங்கிறதுக்கா? இல்ல, எல்லாம் அந்த வாரிசை கொண்டாந்து நிப்பாட்டுறதுலதான் நிக்கிறான். இந்திரா காந்தியில இருந்து பாக்குறோம், ஒண்ணுமில்லாத போக்கிரா சுத்திக்கிட்டு இருந்த சஞ்சய் காந்தியை கொண்டாந்து நிப்பாட்டினது, ஏரோப்ளான் ஓட்டிக்கிட்டு இருந்த ராஜீவ் காந்தியை கொண்டாந்து நிப்பாட்டினது பாக்குறோமா இல்லையா? ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்ல, எம்ஜிஆருக்கு இல்ல, இருந்தா கொண்டாந்து நிப்பாட்டி இருப்பாங்க, இல்லாதனால நிப்பாட்டல. கருணாநிதி நிப்பாட்டுறாரு, மூப்பனார் தம்பியை அதனால உடஞ்சுக்கிட்டு இப்ப கட்சி மூப்பனார் தம்பியை நிப்பாட்டுறாரு. இப்படி எல்லாருமே தன்னுடைய அண்ணன் தம்பி மாமா மச்சான் பிள்ளைகளை கொண்டாந்து நிப்பாட்டி அவங்களையும் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்கத்தான் திட்டம் போடுறாங்க. இந்த மாமனிதர் என்ன பண்றாரு தெரியுமா? எனக்கு பிறந்தன்னு சொல்லிக்கிட்டு என் வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி வேலை பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இது ஹராம், தொடக்கூடாதுன்றாங்க. இந்த தேதி வரைக்கும் அவங்களுடைய சந்ததியினர்கள் இந்த ஜக்காத்துடைய பைத்துல் மால், ஏழைகளுடைய அரசாங்க கருவூலத்தினுடைய பணத்தை தொடக்கூடாது என்று விதியாக்கிட்டு போனாங்களே.
இல்லாமையா இருந்துச்சு, நிறைய குவிஞ்சு கிடந்துச்சு. எந்த அளவுக்கு குவிஞ்சு கிடந்துச்சு? ஒரு ஆள் வர்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படிப்பட்ட செல்வ செழிப்பு, இந்த ரெண்டு ஆடை ஒரு ஆடை சொன்ன அது ஆரம்ப 2-3 வருஷத்துல, பிற்காலத்துல எப்படிப்பட்ட செழிப்புன்னு கேட்டா ஒரு ஆள் வர்றாரு, ஒரு கிராமவாசி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கஜானாவுல எவ்வளவு இருந்துச்சுன்னு காட்டுறதுக்காக சொல்ல வர்றேன். நேரா வர்றாரு. ஏய் முகமது, கிராமவாசி அப்படிதான் கூப்பிடுவாங்க, மரியாதை இருக்காது. அப்படி துண்டை புட்டிச்சு இறுக்கி, முகமதே எனக்கு 2 ஒட்டகம் கொடு. ரெண்டு ஒட்டகம் கேட்கிறாரு. ஒட்டகம் என்ன காசு தெரியுமா அன்னைக்கு? அவர் 2 ஒட்டகம் கேட்கிறாரு. அட 2 வேளை சோறு கொடுன்னு கேட்கலாமுங்க, 2 ஒட்டகம் கொடுன்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு சொல்றாரு, இது உன் வீட்டு காசும் கிடையாது, உங்க அத்தா வீட்டு காசும் கிடையாது, உங்க அப்பா வீட்டு காசும் கிடையாது, அதனால எனக்கு 2 ஒட்டகம் கொடு. இப்படியே கேட்கிறாரு. சஹீஹுல் புகாரில வருது. இது வந்து உன்னுடைய லைசமி மாலிக்க ஒலாமி மாலி அபிக்க, இது உன் வீட்டு காசும் கிடையாது, உங்க அத்தா வீட்டு காசும் கிடையாது, அதனால எனக்கு 2 ஒட்டகம் கொடுக்குறேன் இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் அப்படி ஆத்திரம். இவர் இழுத்த இழுப்புல செவந்த மேனி இல்லையா, அந்த துணி அப்படி இறுக்கி செவந்து போச்சு, கழுத்து அப்படி செவந்து போச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. ஆனால் என்ன செய்யறாங்க சஹாபாக்கள், அடிக்கிறது ஆத்திரத்தோட வர்றாங்க. இருங்க, நம்ம 2 ஒட்டகம் தானே வேணும், இந்த ஆளுக்கு 2 ஒட்டகத்தை கொடுத்து விடுங்க அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் வந்து கேட்கிறவருக்கு 2 ஒட்டகத்தை தூக்கி கொடுக்கறதா இருந்தா எவ்வளவு இருந்திருக்கும், அதை சொல்ல வர்றேன். ஒரு கேட்கிறவருக்குங்க எத்தனா கொடுக்கலாம், அதை ஒரு 1/2 லிட்டர் அரிசியை கொடுக்கலாம், 1 லிட்டர் 1 கிலோ பேரிச்சம்பழத்தை கொடுத்து விடலாம். 2 ஒட்டகத்தை தூக்கி கொடுக்குறாங்க. 2 ஒட்டகம் வேணுங்கிறாரு, 2 ஒட்டகம் தானே வேணும், ஓட்டிட்டு போ. அவ்வளவுக்கு அங்க இருக்கு கஜானாவுல. ஒட்டகத்துக்கு தனியா இடம், ஜக்காத்தா வந்தது. ஆடுக்கு தனி இடம், மாடுகள் ஒரு பக்கம் கூஞ்சி கிடக்குது, பள்ளிவாச மூலையில கோதுமையா கூச்சி கிடக்குது, இந்த மூலையில பேரிச்சம்பழமா கூச்சி கிடக்குது. செல்வத்துக்கு எந்த பஞ்சமும் இல்ல. நான் தொட மாட்டேன், என் புள்ள தொடக்கூடாது, என் பொண்டாட்டி தொடக்கூடாது, என் சந்ததிகள் தொடக்கூடாது. ஒருத்தரை சொல்ல உலகத்துல இந்த மாதிரி நடந்த ஒரே ஒருத்தர் தான் வரலாற்றை தேடி பிடிச்சு கொண்டு வா, நாங்க தலைவராக ஏத்துக்குருவோம். இப்படிப்பட்ட தலைவரை ஏத்துக்கிட்டவன் தானே யாருக்கு பின்னாடி எல்லாம் போறான் பாருங்க. எப்படிப்பட்ட தலைவரை நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. இந்த தலைவரை தன்னுடைய வழிகாட்டியா ஏத்துக்கிட்டவன் தான் கேடுகட்ட இந்த கலிசடிகளுக்கு பின்னாடி எல்லாம் போய்கிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுதவுன சலாம் கொடுத்ததுதான் தாமதம், வேக வேகமா ஓடுறாங்க. சலாம் கொடுத்தவங்க வேகமா ஓடுற பழக்கம் இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. உட்காருவாங்க, தஸ்பீகள் ஓதுவாங்க, சுப்ஹானல்லாஹ் இந்த மாதிரிலாம் ஓத வேண்டியதெல்லாம் இருக்குதான் ஓதி எல்லாரும் முதல்ல ஆண்கள் அப்படி உட்காருங்கம்பாங்க, பெண்கள் முதல் எழுந்து போயிருவாங்க, அப்புறமேல ஆண்கள் போங்கம்பாங்க, அப்புறமேல அவங்க போவாங்க. கடைசியா ஒரு நாள் தொழுக முடிஞ்சிட்டோ இல்லையோ வேக வேகமா உள்ள ஓடுறாங்க வீட்டுக்குள்ள. சகாபாக்களுக்கு ஆச்சரியம், என்ன ஒரு நாளும் இல்லாம இப்படி வேகமா சல்லாம் கொடுத்ததான் தாமதம் ஓடுறாங்களே. ஓடி கொஞ்ச நேரம் சென்று மறுபடியும் வர்றாங்க. நான் எதுக்கு ஓடணும்னு உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு ஓடுனேன்னு தெரியுமா? இஷா தொழுகை நேரத்தில் நடக்குது. எதுக்கு ஓடுனேன்னு தெரியுமா? தெரியலையே. ஒரு வெள்ளி கட்டி ஒண்ணு வந்தது ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி. அதை நான் வீட்டுல வைத்து விட்டேன். வீட்டுல வச்சிருந்து தொலை வந்துட்டேன். நான் மரணித்து விட்டால் அது தங்களுக்கு உரியது என்று என் குடும்பத்தார் நினைத்துக் கொள்ளக் கூடாது என்பதற்காக வேண்டி ஓடோடி சென்று அதை விநியோகிச்சுட்டு வர்றேன். வீட்டுல வெள்ளியை வச்சுட்டு மூத்தா போயிட்டா என்ன நினைப்பாங்க குடும்பத்தாரு? ஓ, நம்ம ரசூல்லா நமக்காக வாங்கி வச்சுட்டு போனது போல இருக்கு, வேணும்னு எடுத்துக்கிற மாட்டாங்க. நமக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் சேமிச்சு வச்சிருக்காங்கன்னு நினைச்சு.